கோபால கிருஷ்ணன் என்பவன் ஜாதி. ஆகுகள் மேய்ப்பவன் ஆயரை காத்தவன். ஆகுகள் மேய்ப்பவன் ஆயரை காத்தவன். ஆண்டவன் அருள் என பூண்ட பிரதாபன். காளிங்க திட்டத்தில் காளிங்கல் படத்தில் காளிங்கல் திட்டத்தில் காளிங்கல் படத்தில் கடலடி புரிந்திட்ட கருணாகரன் தான். பிறப்பில்லா பீதாம்பரஞ்சான். பிரம்மனை அருளிய ஸ்ரீதரன் நானி. துறவி கணேசன் துவாரகை வாசன். துதிப்போர் அருள் கொடுக்கும் சீனிவாசன்.
கோபாலகரோசனே.
அடியே மாதவா.
கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா பக்தவத்சலா கோவிந்தோ
கோவிந்தா கோவிந்தா
உன்னம்பியா கோவிந்தா ஊருக்கு வாருங்களா கோவிந்தோ
கோவிந்தா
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 கோவிந்தா உன் தலைவனை உடைக்கிறடா கோவிந்தோ
கோவிந்தா கொண்டது உடைக்கிற கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. கிருஷ்ணா கிருஷ்ணா சாணார் பாண்டாலும் கிளம்பிட்டாங்க, சாணார் பாண்டா கிளம்பிட்டாங்க.
ஏம்பா
கேரி வரத்தா, கேரி வரத்தா.
கெரி வார்த்தார் சொல்லாத, மீன் வார்த்தார் சொல்லு. ஐய், யார் சொன்னது?
பகவான் பேரியா? கிறிஸ்தால் முத்தியே, கிறிஸ்தால் முத்தியே.
கிருஷ்ணாலு மூர்த்தி இல்லப்பா, மன்னன்.
தவறு மலிக்கா
தோரமளிகை வந்து தோரபரி சொல்லு. மன்னன் மூர்த்தியா?
சைலன்ஸ்.
எல்லாம் உன்னால் தான். ஐயோ, எல்லாம் உன்னால் தான், எல்லாம் உன்னால் தான்.
என்ன என்னால
ஒய்யா ஒய்யா பேர் சொல்றேடா. எங்கடா
வீங்கிதானா?
கூத்தாருங்க ஒரு வேகத்தை போட்டீங்கன்னா வருவாங்களா?
எங்க எங்க வேகத்தடை போட சொல்ற?
பொறுக்குதா?
அங்க போட்டுக்கிற வேகத்தடை
போடுக்குதா?
கவுரு கட்டின வண்டி வர்றது அளவுக்குன்னு சொல்லு.
எதுக்கா?
வண்டி வர்றதுக்கு
டேய் பகவான் பேர் நான் ஒரு இடமா போறேன்டா.
எங்கடா போற நீ?
நான் திருத்தணிக்கு போற பெருமாள் பார்க்கறதுக்கு.
டேய், திருப்பதியில் இடங்கிறார் பெருமாள்.
திருத்தணியில் இருக்கிறார் வெங்கடேச பெருமாள், திருப்பதியில் இருக்கிறப்பார் முருக பெருமான்.
ஆ, திருப்பதியில் தாண்டா பெருமாள் இருக்கிறாரு.
இவங்க பேட மாறினாங்க, இவங்க பேட இடம் மாறினாங்க.
திருப்பதியில முருகப்பெருமான். அவங்க போகி போட்டுக்கிறாங்க, 2 மாசம் அங்க 2 மாசம் இங்க.
ஓஹோ, இடம் மாத்தி மாத்தி இருப்பாங்க வீடு.
டேய், அவங்க யாருக்கு இருக்கிற இடத்துல தான் இருக்கிறாங்க.
அப்ப நான் தான் மாத்தி மாத்தி சொல்லி மாறினா?
நீ தான் மாத்தி மாத்தி சொல்றவா?
யோ, ரொம்ப நாள் பெறாத்திரி எனக்கு.
என்ன பிரார்த்தனை?
நான் ஒரு நிமிஷம் இங்கே பார்க்குவாங்க கொஞ்ச நேரம்,
10 வருஷம் பெறாத்திரி போய் போறேன்னு.
10 வருஷமாவா?
அங்கேருந்து அங்கே ஓடுவாங்க, அங்கேருந்து கொஞ்ச நேரம் இங்கே.
ஆமா, 10 வருஷம் ஏறி என்
என்னடா பிரார்த்தனை?
எப்பயுமே
பொண்டாடி கல்யாணம் ஆகி.
ஏ ஆயிய திருமணம் நடந்து அப்படி சொல்லு.
அதையா கல்யாணம் முடிஞ்சது பார்.
ஆ சரி, குழந்தையா பாருங்களே 10 வருஷமா.
குழந்தையா பிறக்கல, குழந்தையா பிறக்கல. பகவானே, எனக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டேன்.
ஆமா, அடடே அடடே.
உன் கோயிலுக்கு வரேன், உன் உண்டியில கை போடுறேன், ஒரு 50,000 60,000 எடுக்கிறேன்.
ஆமா, உன் உண்டியில கை போடுற. ஓஹோ, ஆமா.
எங்க ஊர் ஆளுக்கு என் பொண்டாடி என் பிள்ளைக்கு சாப்பாடு போடுறேன்னு பேராத்தீங்க.
யார் ஊர் ஆளுக்கு?
எங்க ஊர் ஆளுக்கு எனக்கு என் பொண்டாட்டி என் பசங்களுக்கு.
உன் மொண்டாட்டி உங்க ஊர் ஆளா? அவ வெளியூர்ல இருந்து தானே கட்டியாந்த.
இப்ப நம்ம ஊர் தானே.
ஓஹோ, சரி.
அவனு பகவான் பிரார்த்திக்கினேன். இது பகவான் கிளம்பிந்து போச்சு.
ஆமா,
நீடா பகவான் திருப்பதியில கிளம்பிக்கிறார்.
திருப்பதியில இருந்து கிளம்பினார்.
எங்க ஊர் திருப்பனாங்காடு, எங்க ஊருக்கு வந்துக்கிறார்.
ஓ, ஆ, கூரை விடு.
எங்க ஊர்ல எந்த கூறு வீடு, என் வீட்டு மேலே ஏறிக்கிறார்.
சரி, தப்பு இல்ல. ஏறுகிறார்
10 ஓலை அப்படி புடிக்கி கலசிக்கிறார்.
மேல இருந்து.
ஆமா, பகவான் உள்ள இறங்கிக்கிறார்.
சரி, உள்ள குச்சிக்கிறார்.
என் முன்னாடி தூங்கி இருக்கும்போது என் பொண்டாட்டி குழந்தை கொடுத்துட்டு வந்துக்கிறார்.
ஆமா, உன் பொண்டாட்டி குழந்தை கூட ஒரு வரைக்குமா தூங்கிந்தா
ஆஹா, கேட்டுனா யாரு குத்துதுன்னு கேட்டேன்.
என்னன்னு? ஆமா, ஆஹா,
சாமியார் வந்து குத்தாரு.
சாமியாருடைய அருளடா, அருள்
என்னப்பா அதான்பா
எப்படியா ஒண்ணு பெருமாள் புண்ணியத்துல குழந்தை பிறந்து போச்சு.
குழந்தை வந்து போச்சு. உயிர் குத்த கடவுளுக்கு என் மயிலையும் கொடுக்கணும்.
ஆமா, ஏய், முடி காணிக்க செலுத்துன்னு சொல்றா, மயிறு கொடுங்க.
அதான் முடியாது செலுத்தணும்.
தெய்வம்.
யோ அப்படிதான் சொல்லுவாங்களே, சொல்லக்கூடாதா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆமா.
சரி முடியாங்க செலுத்தணும் அப்படின்னு ஒரு 3 வருஷமா தள்ளி போட்டு நான் கோயிலுக்கு போறதுக்கு.
சரி முடியாணி செலுத்தணும் ஆமா. என்னத்தா அப்படியே இன்னைக்கு போலாம் இன்னைக்கு போலாம் நாளைக்கு போலாம் அப்படின்னு தள்ளிக்கினே போச்சு.
ஃபர்ஸ்ட் பொண்ணு பிறந்ததா?
ஆமா.
ரெண்டாவது 3 வருஷம் ஆச்சு.
ஆமா.
அப்பயும் பொண்ணு பிறந்தது.
அப்பயும் பொண்ணே பிறந்தது.
2 பொண்ணு பிறந்து போச்சு.
ரெண்டு பொண்ணு பிறந்து போச்சு.
இது எவ்வளவு குறை வைக்கக்கூடாது அவருக்கு.
ஆமா.
அவர் கோயிலுக்கு போய் வந்துடணும் அப்படின்னு நான் என் பொண்டாட்டி என் 2 பொட்டை பசங்க
பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தா அப்படின்னு சொல்லி நீ உன் பொண்டாட்டி சரி தப்பு இல்லை.
மொத்தம் காஞ்சிர பஸ் ஸ்டாண்டு போய் இறங்கணும்.
ஆமா.
என் பெரிய பொண்ணுங்க பாரு, தசகார பொண்ணு.
ஆமா. என்னாச்சு?
என் குழந்தை பிறக்கும் ஜார பார்வை.
டேய் பெரிய பொண்ணு இல்லை, இது சின்ன பொண்ணு.
பெரிய பொண்ணுடா.
சரி ஏதோ ஒரு பொண்ணு.
என் குடும்பத்திலேயே அதுதான் பச்சை பொண்ணு.
ஆ உன் பொண்ணு
எங்க வருது யாரும் பச்சதே இல்லை.
அது எவ்வளவு பச்சுக்குது உன் பொண்ணு?
யூகேஜி
பெரிய படிப்புடாது.
காலு வச்சு வச்சுச்சு வா.
காலை எடுத்து வச்சுச்சு எப்படியோ.
ஏமா திருப்பதி பஸ் வந்தா சொல்லுமான்னு நான்
அப்படியே பச்சி சொல்லுன்னு சொல்லிக்கிற குழந்தை கையில பார்த்துருந்து பஸ் தான் பாக்குதுன்னு பார்த்தேன்.
என் குழந்தை இப்படி பார்த்துருந்து பாரா. சரி பஸ்ஸு தான் பார்க்கதான் பார்த்தேன் நான். பக்கத்துல கேள்வி கொயா பாவி இருந்தது. ஒரு கூறு எடுத்து சாப்பிட்டுச்சு குழந்தை.
ஐயோ
எட்டு குடி புடிடா கேள்வி.
யாரு?
ஏன் அந்த கேள்வி டேய் ஒரு கூறு 10 ரூபாய்.
ஆ ஆ ஒரு கூறு 10 ரூபா.
10 ரூபாய் வச்சு திருப்பதி போகணும்.
10 ரூபாய் எடுத்து வச்சு திருப்பதிக்கு போலான்னு சொல்லுது.
மூணு கை விட்டேன்.
முண்டில கை விட்ட 12 ரூபாய் இருந்தது.
12 ரூபாய் இருக்குது. 10 வருஷமா சேர்த்து வச்சுக்கிறேன்.
ஒரு வருஷத்துக்கு 1 ரூபாய் போடுவியாப்பா?
ஒரு நாளைக்கு வரும்.
ஆ
அது 12 மணிக்கு இங்கே கும்பாபிஷேகம் பண்ணிடுறேன். எங்க ஊருக்கு இல்லையே.
12 மணிக்கு பண்றது முதல் சொல்றா. 12 மணிக்கு பண்றானா? ஹே என்ன அப்படி பாக்குற?
யோ கவர்மெண்ட் கோயில் அங்கதான் ஃபர்ஸ்ட் பண்ணமே.
அதான் அதான் அதனால தானே அதனால தான் குடும்பம் இப்படி போகுது உனக்கு.
நம்ம ஆளுக்கிறாங்க அப்படி கடை திறக்காத முன்ன இந்த ஊர்ல 5 டிக்கெட் இருக்குது வந்து நிக்குது அங்க.
நீ எப்ப பார்த்த?
நான் கொஞ்ச நாள்
சரி எப்படியோ ஒண்ணு 12 ரூபாய் தான் இருக்குது.
12 ரூபாய் இருக்குது.
அந்த கை எவ்வளவு கேச்சு?
10 ரூபாய் எடுத்தேன்.
ஆமா.
அந்த கைவான கொடுத்தேன்.
அந்த கை கையில குத்துட்ட 2 ரூபாய் எடுத்த.
2 ரூபாய் எடுத்தேன்.
எடுத்த
இந்த கம்நாடி பசங்க காஞ்சிபுரம் திருடுதுங்கடா, இதுங்க திருப்பதி போனா திருடுமோ
ஆமா. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு
அப்படின்னு வச்சேன். 2 ரூபாய் எடுத்தேன்.
அதான் வேகமா போய் என்னத்துக்கு சொல்லு.
வேகமா ஓடினேன். ஒரு நாட்டாங்க ஒரு பிளேட் வாங்கிட்டு வந்தேன். சொல்றேன் இரு. என் மொண்டாட்டி என் பசங்களை பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார வச்சேன்.
ஆமா ஆமா. பஸ் ஸ்டாண்ட்லயே உட்கார வச்ச.
பிளேடு கையில மாட்டினேன். உட்காருங்க.
உட்காருங்க.
நானே சிரிச்சேன்.
நீ
ரத்தம் சிரிச்சு நானே ரத்தம் ஒழுகுது.
ஐயோ சரி ஒழுகுது விட்டோம்.
என் சின்ன பொண்ணு ஒழுகுது ஒழுகுது எப்பா எப்பா
என்ன இது மூக்கு செயலியா இருக்கும்.
டேய் ரத்தம்டா மொத்தம் மூட்டை கட்டேன்.
ஆஹா ஆ இப்படியே ஓடுங்க.
டேய் நீங்க இப்படியே ஓடுங்க.
நந்தி அமிச்சா பஸ்ல ஏற்றி விட்டியா?
நந்த ஓடு இப்படி விசரணம் வந்து ஆத்துல இறங்கி ஓடுங்க.
ஆ நீ வரைக்கும் போற.
நான் மட்டும் திருப்பதி போய் வரேன். இவ்வளவு சத்தன பாரு.
ஆமா.
திருப்பதி திருப்பதி கத்த கண்டாக்டர்.
கண்டாக்டர் இல்லடா, பல் டாக்டர்.
பல் டாக்டர்.
யோ பஸ்ல ஒரு ஆள் இருப்பாயா?
கண்டக்டர்.
ஆஹா ஓன பஸ் ஏறலான்னு துட்டு கேக்குறாங்க.
பஸ் ஏறலான்னு ஓடினேன். அதே நம்ம பக்கத்துல பஸ்ல ஏறி உட்காந்தோம்னா டிக்கெட் எடுப்பாங்க.
ஆமா,
ஆனா திருப்பதி பஸ்ல டிக்கெட் எடுத்துட்டு தான் உள்ள அனுப்புவாங்க.
நான் விநாயகமூர்த்தி பஸ் செல்வி விநாயகர் பஸ்ல டிக்கெட்டே வாங்க மாட்டேன். எப்படின்னா வந்துருவோம் நான் வீட்டுக்கு.
எப்படின்னா ஜனத்துல இன்னைக்கு வந்துருவேன்.
சரி பஸ் விட்டு கீழே வந்தேன்.
சரி, பஸ் விட்டு கீழே இறங்கினேன்.
முண்டில கை விட்டேன்.
உண்டியில கை விட்டேன்.
ஒரு தண்ணி தான் இருக்குது.
தண்ணி
பஸ் சரியா
உண்டியில இடம் தண்ணி இருக்கா?
சுத்தி முத்தி பார்த்தேன்.
சுத்தி முத்தி பாக்குற.
பகவான் போய் மூணு காலம் தரார்.
நானு
சரி ஃபர்ஸ்ட் 3 பேர் சீட்டு பிடிப்போம்.
சீட்டு புடிப்பா.
அதெல்லாம் பெருமாள் பார்த்துப்பாரு.
எப்படின்னா எப்படின்னா இட்டுன்னு போவாரு.
என் மயிறு மூணு தூக்கி போட 3 பேர் சீட்டு
உன் பைய தூக்கி போட்டு சீட்டு புடிச்ச.
பிடிச்சிட்டேன். அப்படி சீட்டு பிடிச்சி வந்தேன்.
சீட்டு புடிச்சிட்டு வந்த வெளியே.
ஒரு ஆயா 2 அறியாத போட்ட பசங்க, அவங்க டிக்கெட்டு வாங்கிட்டாங்க.
ஆமா, அறியாத போட்ட பசங்க டிக்கெட் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
உக்காத்துக்கு சீட்டு இல்லை.
அடடடடடே.
ஆனா எனக்கு டிக்கெட் இல்லை, உக்காந்து சீட்டுக்குது.
ஆமா, டிக்கெட் இல்ல, சீட்டு புடிச்சிட்டு இருக்கிற.
பாட்டி பாட்டி எங்க போறேன்னு கேட்டேன்.
பாட்டி பாட்டி எங்க பாட்டி போற?
நீ டிக்கெட் வாங்கினா போக வேண்டியதுதான் மேல் லோகம்.
திருப்பதி போறேன்னு சொல்லிட்டு கைவி.
ஏதோ உக்காந்து சீட்டு இல்லை பாட்டி.
உக்காந்துக்கு சீட்டு இல்ல.
பாட்டி நான் சீட்டு பிடிச்சி வச்சுக்கிறேன்.
ஆமா, நான் சீட்டு புடிச்சு வச்சுக்கிறேன்.
எனக்கு திருப்பதி மலை பஸ் ஏறும் போது எனக்கு மயக்கம் வரும், எனக்கு வாந்தி வரும்.
பஸ் மலை மேல ஏறும் போது அது மயக்கம் வரும், வாந்தி வரும்.
நான் சீட்டு கீழே பத்துக்கிறேன்.
அதான் சீட்டுக்கு நான் பாத்துக்கிறேன்.
நீ போட விட்டு மறைச்சிக்கோ, உன் பேருக்கு பாவாடை விட்டு மறைச்சிட்டு மாட்டேன்னு.
பாரு வாங்க,
அந்த கேள்வி கேட்குது.
சரியான ஐடியா இது.
ஏன்னா பாவாடையே உடம்பு மறைக்க முடியலப்பா அந்த கேள்வி.
அதுதான் நானே கேசியா 3 பேர் சீட் அடியில போகணும்.
எப்படின்னா மறைச்சி பாட்டின.
எப்படின்னா ஒடுங்கி பாத்துக்கிறேன்.
சரி பாவம் பச்சை குழந்தை சொல்லுது.
யாரு பச்சை குழந்தை?
நான் தான்
படிக்காத வாய் படிச்சு வாய்.
பச்சை குழந்தை இல்லப்பா, சின்ன பச்சை குழந்தையா?
சரி என்னங்கப்பா. டீ குடிக்க போனாங்க டிரைவர்லாம்.
அடடே, எங்க
தமால் போய் வீழ்ந்தேன். கேள்வி மேல நினச்சிக்க போறேன். சீட்டு கீழோ
கேள்வி மேல வீந்து நினைச்சேன் நான். சேத்துல வீந்தா அப்படி சொல்லுவேன். கேள்வி மேல வீந்தியா? கை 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 மேல வீர.
சீட்டு கீழே பார்த்துக்கிறேன். அந்த பாட்டியை போட்டுட்டு மனசு
பாட்டி படம் விட்டு மறைச்சிக்கிச்சு, கிளம்பிச்சு,
கிளம்பிச்சு பஸ் காஞ்சிபுரத்துல இருந்து தாண்டுது, புத்தூர் தாண்டுது.
புத்தூர் தாண்டுது.
நான் ஏன் பஸ் ஓட்டுறேன் அந்த பக்கம் டிரைவர்லாம்.
ஏன் ஒரு ராலி ஒண்ணு வருதா?
எது ஒரு நாள் பார்த்தா பிரேக் அடிச்சு ஓர ஓட்டுறாங்கய்யா.
பிரேக் வச்சா ஓரனா போ, பின்ன எப்படி வேற எப்படி ஓட்டணும்?
ஏண்டா டேய், பாவாடை உள்ள பூந்துங்கண்ணா, அது எப்படி பிரேக் அடிக்க தெரியுது உனக்கு?
டேய் டேய் எனக்கு தெரியாதா, நான் கீழே கவுந்து வச்சு பத்துன்னு போறேன்.
ஓர ஓட்டுறானே. ஆ
அவன் பிரேக் அடி அடியா மூக்க தேஞ்சு போச்சு. தொல்லை தொலைத்தாலும் ஊத்துது மூக்கு சீலியோ ரத்தமோ.
டேய், அதெல்லாம் விடு. பிரேக் வச்சா வண்டி ஓரமா தான் போனோம்.
நோ
எதிரில் வண்டி வந்தா
யோ எங்க ரூட் வந்து பாரு, ஐயங்கோலை கூட்டு வந்து நம்ம பெருங்குட்டு வருவோம்.
எப்படி
எப்படி இருந்தாலும் மாசத்துக்கு 10 15 தூக்கி நகரம் வந்து பாரு.
நேது எப்படி ஓட்டுறாங்க?
யோ எதிர் நாளி வந்தா எதிர் பஸ்ஸுக்கார நீ நான் மோதி பார்க்கணும்.
ஆமா
அவன் ஓடுறது தானே.
ஆமா, கத்து கொடு, கத்து கொடு.
நல்லா சுறுசுறுப்பா போடு வாதால,
யோ நான் மூக்கு தேஞ்சு போச்சு ரத்தம்
அதான்.
டக்கு டக்குன்னு போடு வாதால.
பாபா. அப்புறம் மூணு திரும்ப
ஆமா இரு, அங்க இது உள்ள இருந்து வெளியே வர தெரியலையா?
இருப்பா பேச முடியல இருப்பா தோணும்.
முடிஞ்சா பேச மாட்டாங்களா?
உன்னை கொஞ்சம் சாரி பாபா மூலிகை கொடுத்தாரு.
ஆமா.
என்னது?
டேய் பக்தா, எதுக்கு நீ கவுந்தச்சு பார்த்துக்கிற?
எதுக்கு நீ கவுந்து வச்சு போட்டுக்கிற?
நீ நல்லா வச்சு பார்த்துக்கிறா அப்படின்னாரு.
நீ கேள்விக்கு நேரம் பத்துந்தியா, பசங்களுக்கு நேரம் பத்துந்தியா?
கேள்வி நேரம் பார்த்தா பாபா போட கட்டி இருந்தது.
சரி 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 சரி.
கவுந்து திருப்பி பார்த்துக்கிறேன்.
திரும்பி பாத்துக்கினேன்.
பஸ் கிளம்பிச்சு.
பஸ் கிளம்பிச்சு.
கீழே திரும்பி மேல பஸ் ஏற போகுது.
மேல் திருப்பதி பஸ் யார் போகுது?
அதை சொல்லணும். டக்கு டக்கு டக்குன்னு போய் போகணும்.
மக்கள் கோவிந்தா போடுறாங்க, கோவிந்தா கோவிந்தான்றாங்க.
எல்லாரும் கோயிந்தா போடுறாங்க. கோயிந்தா ஆமா, பஸ் யார் சொல்ல கோயிந்தா போடுவாங்கப்பா.
நான் சும்மா இருக்க முடியுமா?
நீ எப்படி சும்மா இருக்க முடியும்?
நானும் கோவிந்தா போடணும்.
கோயிந்தா போட்ட,
நானும் கோவிந்தா முன்ன முன்ன போட சாவச்சிட்டு உன்னை
புறம்போங்க.
கோயிந்தா போட்டியா இல்லையா?
கோவிந்தா போடணும் அப்படின்னு நினச்சிருந்தேன்.
அடே போடணும் அப்படின்னு எல்லாரும் போடுறாங்க, நம்மளும் கோயிந்தா போடணும்.
இந்த பாய் கேள்வி பாரு, அவளுக்கு புத்தூர்லயே ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா. சாப்பாடு.
மூட்டாச்சுன்றா.
ஏய் சரி, ஏதோ ஒண்ணு விடு.
இந்த பாய் மட்டும் சொல்ல காணோம்.
ஏன் பஸ் நிக்க காண கிளம்பிட்டு இருக்குது.
பஸ் கிளம்பிச்சு. கீழ் திருப்பதி மேற்கு பஸ் ஏற போகுது.
ஏற போகுது, வேக தடுக்குது, ஏறி இறங்குச்சு.
அவன் வேகத்தான இருக்குது பாரு. மின் சக்கரம் ஏறி இறங்கிச்சு. மின் சக்கரம் ஏறி டபுக்குன்னு இறங்கிச்சு.
நீ கோயிந்தா போட்டே இல்லையா? அப்பனா வாய் திறந்தா நேத்திதான்
நான் அப்பதான் கோவிந்தான் கேள்வி தாக்கு பிடிக்க முடியல. வயசான காலம் அவுத்து விட்டுச்சு பாரு. சர்றம் தெரியுது வாயில மூத்திரம்.
நேது. ஐயோ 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 ஐயோ.
யோ, நான் அப்புறம் மூத்திரம் நினைக்கல நானு. அடே எல்லாம் கோயில் உள்ள போனா தீர்த்தம் கொடுப்பாங்க.
எல்லாருக்கும் கோயிலோட போனாதான் தீர்த்தம் கொடுப்பாங்க.
நம்ம சீட்டுக்கு யாரும் ஊத்துறாங்க.
அடே ஆயா தெரியாது ஊத்துது.
நான் ஒரு சொட்டுக்கே உள்ள.
அடே பெருமாள் தீர்த்தமாச்சே.
நீ மெயினா வச்சு போயினா வச்சுக்கோ, 1.5 லிட்டர் கம்மி இருக்காது அந்த கேள்வி. சிந்தாத குடிச்சேன்.
ஆமாப்பா.
பொட்டிக்கார மாரி.
அப்படியே
மேல் திருப்பதி போய் பஸ் போய் நின்னுச்சுப்பா.
ஆமா, எல்லாரும் இறங்கி வந்தாங்க.
எல்லாம் இறங்கி வந்தாங்க. நானும் இறங்கி வந்தேன்.
பொட்டிக்கார் சொல்லுவார் 2 லிட்ரு.
இறங்கி வந்தேன். அந்த பாட்டி கூப்பிட்டேன்.
பாட்டி கூப்பிட்ட, பாட்டி பாட்டி ரொம்ப ஏன் இன்னொரு வாட்டி குடிக்க போறேன்னா?
பாட்டி பாட்டி உப்பு சேர்த்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு கோயில் உள்ள போனோம்.
கோயில் உள்ள போனீங்க,
சாமியாரம் இல்லப்பா,
சாமியார் அங்க போனாரு.
கைமைங்க போடுறாரு.
ஐயோ வா வா, இங்க உண்டி வை, நான் சாமியார் காமிக்கிறேன்.
டீ காய்ப்பேனா காய் போடணும்.
சரி உண்டி வச்சுட்டியா?
பத்து பத்து வா, என்ன சோகமாக்குறா
இஞ்சி போனதில்ல டீல
நேத்துக்கு டேய் அப்புறமா போட்டாந்து கொடுக்க போறாங்கடா உனக்கு.
பேஜாரா?
உண்டி வச்சுட்டியா? உண்டி கடகடன்னு சுத்தி வா, சாமியார் இங்கே காமிக்கிறேன்.
கணக்குமா வந்து அப்புறம் எந்த வந்தேன் வீட்டுக்கு? கிருஷ்ணா வந்தா
உண்டி அப்படி தள்ளி சுத்தி வரேன்னு இப்படி நான் டேய். ஓய் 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 சுத்தி வாடா.
கவுன்சிலரு
டேய், உண்டி சுத்தி உண்டி சுத்தி வரேன் நானு.
வாடா.
தமானா
பாண்டூர் பார்க்க போறேண்ணா.
டேய் தம்பி விஜய், உங்க அம்மா உன்னை எப்படிடா பார்த்தா?
ஆ
அடி வாங்குன்ட்டு
நான் 8 மாசம் அதான் என்னோட.
அண்ணன் 7.5 மாசம். அதுதான் உண்மைன்னு மொத்தமா நானே குடிச்சிடல. இவ்வளவு சுருக்க காமிச்சு பாத்தியா?
ஆமா,
வைக்கிறேன்
தீர்த்தம் இருக்காது, வாய் தண்ணி தந்து வை
கீர்த்தனடா
அப்படி சொல்றா.
அதுவும் மோகினி வரான், போகவதி வரான்.
பகவானே.
இது கூட சூப்பர் கூத்து.
திருப்பதி ஏழுமலை
அர்ஜுன வாரத்துல தான் தமாஷா போவோம்.
வெங்கடேசா.
இது தர்மூர் காட்சி இல்லையா? இது தர்மூர் பொறுமையாக தான் போகணும்.
எய்டா பாவிய
அர்ஜுன் வாரத்துலேருந்து நல்லா இருக்கும்.
என்ன ஆடுற? பின்னாடி வரைக்கும் தனியா ஆடுறியா?
டேய் தண்ணி ஏத்துறா டேய்.
டேய், எல்லாரும் அழகு மூஞ்சி வைப்பாங்க.
அஜித் ரொம்ப
ஆமா, எங்க அதென்ன மொத்த பேர்
எங்க அம்மா எங்க வச்சுக்குது?
டக்கு டக்குன்னு வாங்க.
ஏமா எனக்கு அடி இப்படி பார்த்துட்ட உன்னை எங்க ஆயா பார்த்து அலையில் போடுவேன். 2 அடி மேல எங்க ஆயாக்கெல்லாம்.
திருப்பதி மலை வெங்கடேசா.
ம்
ஏன் காதலுக்கு பச்சைக்கோ காட்டிலேசா.
ம் மேலே போட போறா.
இருவா நித்து. ஏய் மலை ஏறி உன் காதலுக்கு பச்சை கொடி காட்டுறத உட்காந்துக்கிறேன்.
வெங்கடேஷ் பெருமாள் ஆள், வெங்கடேஷ் பெருமாள் ஆட்டி ரொம்ப நாள் ஆகி போச்சு சொல்லுங்களா?
பச்சை கொடி காட்டினாரு அப்படி காமிச்சா
நான் மலையேறி வாரம்
வந்து
வெங்கடேஷ் பெருமாள் ஆட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சுலா? அதானா
ஏன் மயிர கொஞ்சம் தாரம்.
தனபலண்ணா
மயிர கூட போறாங்க. இந்த
அவங்க இடம் சொல்லியா?
ஐயா திருப்பதி ஐயோ வெங்கடேசா.
பக்கத்தூர்பா.
எங்க அண்ணன்
யார் ஆனதியா?
டேய், அவரு நாம போட்டு இருக்கிறாரு.
அவரு பகவானுக்கு ரெண்டாவது பிறவி அவரு.
ஆஹா, சரி சரி, தப்பு இல்ல.
ஆமா, பக்கத்து ஊர்ல அவரை பத்தி பேசுறீங்க கோவம் வந்துடும் எனக்கு. எங்க அண்ணன் ஊரு
ஏ, அவர் பத்தி அவரு தப்பாவே சொல்ல முடியாது. அவரு
யாருயா?
இன்னைக்கு வரைக்கும் கேட்டது
பெட்டிக்கார
அவர் பிறந்தது திருப்பணமூர்,
வரைக்கும் 50 50 100 பேர்
திருவண்ணமூர்
வாக்கப்படுறது கரண்ட.
இருப்பாங்க இன்னைக்கு தேதி கேட்டது.
இப்ப மாமூர் ஏரிக்கரை மலைக்கிற மூணாவது குடம்பு வச்சுன்னு
நாளைக்கு ஆறு ஊர் தெரியுமா? 50,000 ரூபாய் போடுறோம் நாங்கள் அக்கௌண்ட்டில்.
ஏரிக்கரை மேல ஏழை எடுத்துக்கிறாரு.
அந்த அம்மா குடம்பு வச்சுக்கிறாரு அவரு.
என்னண்ணா
டேய்,
அசிங்க பார்த்த கூடாது, போங்க பகவான் நீ வாங்க.
நாளைக்கு ஆட போகிற ஊர்? ஆ
மாதவா,
எனக்கு தெரிஞ்ச பசங்க அசிங்க பார்த்துங்கப்பா. நேத்தான் போய் சண்டையா. இப்ப அவரு என்ன பண்ண 3 வண்டி மைனஸ் பண்றாரு. 3 வண்டி கேக்குதா ஏறி பார்த்துக்கு.
அடே,
சரி விடு.
யாது காரணமாக இந்த ஆண்டவனை கோரி பிரார்த்தனை செய்து வந்து வந்தாயோ மாதவா?
என் ஒரே இடத்துல எவ்வளோ இருக்குது சாமி.
என்னடா உனக்கு குறை?
அதெல்லாம் சில பேர் விளாடுறாங்க விடு.
ஆ
அந்த சொல்லிட்டா
இப்போ இவங்க கேட்டது
இல்ல
அந்த அந்த குறை நிர்வாகத்து
நம்ம ஊர்ல தான் பசங்க வந்துட்டாங்க.
சொல்லிதான் போட்டியே, அப்புறம் என்னன்றாரு.
அந்த குறை நிர்வாகத்துறியா நீ
இவங்க காலனி
என்ன குறையை நிறைவேற்றுவது தானே ஆண்டவனுடைய கடமை.
சாமி? எல்லாரும் நடப்பயணமா வர உன்னை பாக்குறதுக்கு.
நல்லது,
ம் இந்த யாரு இழப்பியா?
எங்களை உடம்பு எந்த நோய் நொடி இல்லாம எங்களை காப்பாற்றணும்னு நான் நடப்பயணம் வரோம்.
ஆம், காப்பாற்ற வேண்டும் இறைவா. ம்,
மலை ஏறி முட்டினோம் வரோம்.
உண்மைதானப்பா.
மேல ஒரு கடை ஓபன் பண்ணி எப்படி இருக்கும்?
எவ்வளோ எவ்வளவோ கடை இவன் தூங்கிட்டு இருக்கிறான், பார்க்கான நீ
ஆயம்பாக்கம், எம்பாக்கம், சித்தாத்தூரியா?
நாங்க விற்கிற
வரிசை பூராக கடைகள் தானப்பா.
கிரவுண்ட்
அந்த பொம்மை கடை போட்டோ கடை கேட்கல.
ம், அடே
ஒரு ஒயின் ஷாப்பை தந்தீங்கன்னா எத்தனை பேர் கொஞ்சம் சுழுவா இருக்கும்.
தெரியல.
டேய் டேய்,
அவ்வளோ போடு,
சாமியா, திருப்பதியில wine shop wine shop wine shop wine ஷாப்பாடா இது திறப்பாங்க?
வாங்கிச்சா வாங்கிச்சா.
ஹை, மூஞ்சி போயிடு எப்படி இருக்குது?
நம்மளுக்குலாம்
போய் வா.
எனக்கு அந்த தமிழ் எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா
கஷ்டமா இருக்கும் கூட இதை கூட.
மாதவா, எவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க திருமலையிலே வந்து அருந்த வேண்டும் என்று.
சாமி?
ஏன்டா அங்க போக சொன்ன? உன்னை யாரு அங்க போக சொன்னது? ஐ நேற்று அடிச்சு வர அதுதான் இதெல்லாம் திருப்பி கொடுக்குறது.
டேய், அவ்வளவு கஷ்டப்பட்டு திருமலைக்கு நீ வர வேண்டாம்.
அதே என் பொண்ணு சொல்லு, என் பொண்ணு அது சரியான ஊழல்.
என்ன உழைத்தது?
அதுக்கு
டேய் மூளை
உங்களை என்ன சொல்லிச்சு? உன் என்ன பண்ணு
எப்போ அங்க பாட்டில் எத்தனை ஆந்திராக்காரன் கண்டுபிடிச்சிருவானுங்க.
ஆமாம்,
இது அப்புறம் சோத்துல ஊத்திட்டு போடுப்பா நீ ரசம் மாரி.
சாமி கொஞ்சம் சோத்துல ஊத்தி புளி சோத்துல கலர் எடுத்துன்னு போடு.
டேய் அப்படியே ஊத்திட்டு போனா அங்க போய் பீஞ்சி குச்சிக்கலாம். நான்
ஏஞ்சிக்கலாம்
அங்க போய் பேஞ்சிட்டு குடி நீ.
பக்தா.
அந்த கேள்வி பேஞ்சதான் குடிச்சதுன்னு பார்த்தா
மாமா பார்த்துட்டு தான் வராங்க போய் கிளம்பி.
உன்னுடைய டேய்
இல்லை நான் போகிறேன், இருக்கிறாங்க போய்.
ஏன்டா அது வேற சொல்லி அனுப்பிங்க.
நான் பகுதி
உன் கோரிக்கை நிறைவேறாது.
இன்னொரு கோரிக்கை சில பேர் சொல்றாங்க,
என்னடா கோரிக்கை?
திருப்பதியில அன்னிலிருந்து இன்னி வரல அந்த சாம்பாரே
இன்று வரையிலே
அண்ணிய.
ஊத்துறீங்களா?
வேற என்ன செய்ய வேண்டும்?
ஒரு சிக்கன் ரைஸோ ஒரு அபிஷ்டு அதான் சொல்லக்கூடாது.
எல்லாமே அதே எண்ணத்தில் தான் வர.
இல்ல சில பேர்
ஆண்டவருடைய ஆலயத்திலே அசைவம் என்பது இருக்கக்கூடாது. தவறாக பேச வேண்டாம் பக்தா.
கோழி குழம்பு கோழி கறி வச்சுட்டா கோயம்பு கொதிக்காத விட்டுருமா திருப்பதியில? சொல்லு கொஞ்சம்.
மீன் குழம்பு
எல்லாமே செய்யுண்டா, தப்பு தப்பா பேசாதடா.
இல்லை ஒரு முட்டை போடு சாமி.
டேய் ஆபிஸ்டு, நமது நவரத்தின கிரீடப்படுதியே
அதெல்லாம் அசைவம்.
எப்படி இப்ப அந்த லட்டு பிரச்சனை தின்னுச்சா?
டேய் டேய் டேய்,
ஊர் வம்பு நீ, ஊர் வம்பு நம்மளால ஏன்டா பாவி நீ?
நம்ம நாட்டு வம்பே நம்மளால தூக்க முடியலடான்னா அந்த நாட்டுக்கு ஏன் நீ போற?
டேய்,
போகக்கூடாது.
அதுக்கு ஏன் போற நீ?
லட்டு சைஸ்
ஏய் வாய்த்தான் சொல்லக்கூடாது.
நீ எங்கேயோ வாங்க போகிறாய்.
நம்மடிலாம் வந்து பார்த்த ஒரு மன தரமாட்டேன்ட்டாங்க போறம்போது.
டேய் அதுல உதவாங்க போறேன்றாரு.
நான்
அது எங்க வாங்க போறேன் சாமி
மென இல்லப்பா, உடம்பு வலுவா இருக்குது, உதவாங்க போறேன்னு நான்
நீ எங்க வாங்க போறேன்னு நம்மள இருக்கிற யாரும் கொடுக்கணும்னு நான் சொன்னேன்.
கொடுக்கலன்னு துட்டு கொடுத்தும் கொடுக்கலையோன்னு நினைச்சேன் நான்.
இல்லை நம்ம போறம்போது ஹைவேஸ் போகும்போது ஓரம் தான் போதும்.
அதுவும் சரி. நமது நவரத்தின கிரீடப்படுதியே எனது திருக்கோயில் வாயிற்படியின் சர்வ ஜாக்கிரதையோடு காவல் புரிகிறாயா பக்தா?
மக்தாங்கிற நான்
நம்மை நாடி வரும் பக்த பாகவத கோடிகளுக்கு ஏதாகி
நடக்க முடியலன்னா கூட இந்த ஜல்லிக்கையில பெல்லு கட்சி நிக்கிறேன் நான், தெரியுமா?
நம்மை நாடி வரும் பக்த பாகவத கோடிகளுக்கு ஏதாகி விடுக்கணும் உண்டோ?
எந்த குறையும் இல்லை.
குறையில்லை.
இப்படியும் பார்க்கலாம், இப்படியும் எந்த குறையும் இல்லை.
ஆம்.
ஒரு மழை வந்துச்சுன்னா இன்னும் குறை இருக்காது.
டேய் ஐயோ ஏன்டா போய் வாய் நோரையும் சும்மா வச்சிருக்க மாட்டான் பொழுதப்பா.
ஆனா 6 மணி வரலும் ஒரு தூரம் கூடாது. பட படம் வச்சு அப்படியே 6 மணி வரலும் மேயணும். அப்பதான் மொத்த தூரம் கொடுப்பாங்க.
உன் எண்ணமும் நிறைவேறாது. புரிகிறதா?
நிறைவேறதான்.
நானும் ஆவணி மாதம் கிறிஸ்தபட்சம் ரோகிணி நட்சத்திரத்திலே என் தாய் மாமனார் விழுகக்கூடிய கம்சன் ஏற்படுத்த சிறையிலே கண்ணனாக அவதாரம் செய்தேன்.
சரி,
சிறைச்சாலையிலே நான் ஜனமானேன். புரிகிறதா?
சிறையில.
ஆமாப்பா. சிறையிலே இருந்தால் என் தாய் மாமன் கொன்று விடுவான் என்று ஆயர்பாடியிலே யசோதையின் மடியிலே பூமி பார்த்து தீர்க்க வேண்டும் என்று நான் கண்ணனாக அவதாரம் செய்து பாண்டவர்களுக்கு சகாயனாகவும் கௌரவர்களுக்கு சத்ருவாக திகழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
கர்நாடகா பிறந்தீர்கள். ஆமா, இப்படி வா, டீ தட்டு போறேன்.
டேய் நீ வேற என்ன விடப்பா,
அப்புறம் அம்போடு போடு போகுது. இந்த பக்கமும் பாக்குறேன் அந்த பக்கம்.
என்னடா கண்ணு உங்க கண்ணு? டேய்
சாமி, என் கண்ணுக்கு ஒரு 4 பக்கம் பார்க்கும்.
அவன்தான் மனிதன்.
வயசான கை உங்களுக்கு உதவி பண்றாலும் யாருன்னா ஒரு ஆள் தான்.
ம்
சும்மா ரெடி போய் போய் அங்கதான் நிக்கிற நீ.
நேற்று பார்த்தியா? நேற்று யாரும் வேலை செய்தீங்களா? நான் செய்தேன். ஆனா உண்மைண்ணா.
டேய் விஜயராகவா, இவனை கொஞ்சம் உள்ள அனுப்ப.
அந்த அதெல்லாம் நமக்கு வந்து சரி.
அடே இருந்தாலும் நலமோடு வாழ்ந்த எமது அத்தை பிள்ளைகளை பாண்டவர் துரியோதன் வரவழைத்து காண்டகாவனத்திற்கு அனுப்பினான். காண்டகாவனத்தை தகனம் செய்தோம். இந்திரபிரஸ்தம் என்று ஒரு நாட்டை ஏற்படுத்தோம். நேற்றைய தினம் பாண்டவ ராஜாக்களும் ஐவருக்கும் தேவி திரௌபதி 6 பேரும் ஒருங்கிணை சேர்ந்து கண்ணா என்று அழைத்தார்கள்.
கண்ணாயிரம் அழைத்தார்கள்.
நான் அங்கே சென்று யாது வேணும் என்று தருமா என்று கேட்டேன்.
கேட்டீங்க.
எமது தந்தையாக கூடிய பாண்டு மகாராஜா இறந்தும் சொர்க்கம் சேரவில்லையே என்று நாரதர் தெரிவித்தார் மாமா.
சொர்க்கம்
ஆகையினால் ராஜசூயாகம் செய்ய வேண்டும் என்றார்கள். ராஜசூயாகம் என்பது அற்ப காரியம் அல்லவே, பல நாட்டு மன்னர்களை ஜெயிக்க வேண்டும், திரவியம் திரட்ட வேண்டும் என்று உரைத்தேன்.
ஜெயிக்க வேண்டும், ஆமா.
சராசந்தன் என்பவர் ஒருவன் இருக்கிறான் கிரிவிருட்சத்திலே.
ஓ
அவனை மாய்த்தி 366 ராஜகுமாரர்களை சிறைத்திருக்கிறான்.
அரசர்களை சிரமிட்டு
அவனை கொண்டு வந்தால் ராஜசூயாகம் செய்யலாம் தருமா என்றேன். யார் யார் செல்ல போகிறேன் என்றார். நான் ஒன்று, பீமன் ஒன்று, அர்ச்சுனன் ஒன்று, மூவருமாக சென்றோம்.
ஆமா. ஒன்று.
3 பேரும் சென்ற போது கிரிவிருட்சத்திலே அந்த வேடத்திலே சென்றோம்.
ஐயரு
சிங்கக்கட்டு போல
மாறு வேடத்திலே சத்திரியாலை கண்டால் சிங்கம் போல் கர்ஜிப்பான், அந்தணரை கண்டால் ஓது மரியாதை கொடுப்பான் என்றேன்.
ஐரா கட்சிப்பான் தருவான்.
மூவருமாக சென்றோம். கண்ணா, ஆட்டையும் மாட்டையும் காட்டிலே ஓட்டி வைக்க முடியா, உனக்கும் எனக்கும் சண்டை செய்ய தகுதி இல்லை, நீ போடான்னா.
குடிக்கட்டு
உண்மையா? ஆடு மாடு மேய்க்கிறாள் சொன்னா ஒண்ணு பாத்தியா?
அம்மா, நான் ஒரு வாட்டி சொன்ன, நீ ஒரு 4 வாட்டி சொல்லு.
இல்ல சாமி, நம்ம சொந்தக்காரெல்லாம் வந்துக்கிறாங்க. ஆடு மாடு பாருண்ணா, ஆடு மாடு மேய்க்கிறாங்க.
இல்லையப்பா, யுத்தம் செய்வதற்கு எனக்கும் உனக்கும் தகுதி அல்ல. அவர் பேசி அவர் கோச்சிக்க மாட்டாரா?
தலைவனா தாயாதி வர்க்கத்தை சேர்ந்தோனா.
அவர் தான் போகும்போதே ரோட்ல நின்னபடியே இருக்கிறாரு. அப்ப நான் வர விளைகிறேன்.
ஆமா.
அர்ஜுனனை பார்த்தான்.
பார்த்தார்.
இவன் மசக்கம் என்று சொல்லக்கூடிய கொசுவுக்கு சமானம், என் பலத்திற்கு சரியல்ல, அவனையும் ஒரு புறம் போடான்னா.
கோசு
அவன் சொன்னானோ இல்லையோ, என் மீது கோபித்துக் கொண்டான் அர்ஜுனன்.
அவர் உரு வந்துச்சு.
கோபம் பிறந்தது, தனிமையாக சென்று விட்டான்.
அவர் கிளம்பிட்டார்.
பீமனுக்கும் சராசந்தனுக்கும் யுத்தம் நடந்தது. போட்டி அமோகமாக நடந்தது. யுத்தத்தின் முடிவிலே சராசந்தன் மாய்த்து விட்டான். நானும் பீமனும் வந்து விட்டோம். இதற்குள்ளாக பாண்டவன் தலைவன் தர்மராஜா ஜனித்திருக்கிறார்.
புறப்படுங்க.
புறப்பட்டு போகலாம் என்ற பிரசம்.